وعلى سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد. صلاة دائمة بدوام ملك الله.
பாயாசமாக்கா? நம்ம கிராமத்தில் உள்ள இந்த அரக்காசு அம்மா ஆலயத்தோட இந்த விழாவை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் பிள்ளார்குளம் கிராமத்தை சேர்ந்தது. இங்கே வந்து ஒரு இஸ்லாமிய பெண், கன்னி தெய்வம். அவங்க வந்து அவங்க முன்னோர்கள் காலத்தில் வந்து இங்கேயே வந்து இறந்து அடக்கமாயிட்டாங்க. அவங்களோட நினைவாக வந்து பாரம்பரியமாக எங்கள் முன்னோர்கள் கொண்டாடி வந்தாங்க. இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக கொண்டாடி வந்துருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய குடும்பங்கள் எல்லாம் வந்து இந்து குடும்பத்தை சேர்ந்தவங்க. இருந்தாலும் மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக நம்ம மாவட்டத்தில் வந்து ஒரு பெருந்திருவிழாவாக வந்து நான் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். புரட்டாசி மாதம் இந்துக்களுக்கான திருவிழா இல்லை, இந்துக்கள் இஸ்லாமியர்கள் மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு எல்லா மதத்தை சேர்ந்த மக்கள் வந்து வழிபடுறாங்க. என்ன ஒரு சிறப்புனா அவங்க வந்து என்ன வேண்டுறாங்களோ அது கிடைக்கும். அவங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காரணத்தினால ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா இந்த திருவிழா ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருது. கிட்டத்தட்ட ஒரு 100 கிடாய்களை பலியிட்டு நம்ம வந்து மாலை 5 மணிக்கு வந்து ஒரு அசைவ அன்னதானம், பொது அன்னதானம் நடத்துகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 20,000 25,000 மக்கள் வருவாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். வெகு விமர்சையாக நடந்துட்டு வரக்கூடிய ஒரு திருவிழா. சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய இந்து மக்கள், நம்ம கிராமம் இல்லை, சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இந்து மக்களுமே இங்கே வந்து வழிபடுவாங்க. அவங்க முதல் ஆண்டு வந்து ஏதாவது ஒரு வேண்டுதல் வைப்பாங்க. அந்த வேண்டுதல் அப்போதே நிறைவடையும். நிறைவடைந்த உடனே அடுத்த ஆண்டு அந்த வேண்டுதலுக்கான காணிக்கையாக ஏதாவது அரிசி, கோழி, சேவல், கிடாய் போன்ற நேர்த்தி கடன்களை வந்து அடுத்த ஆண்டு நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் அவங்க காலையில் வந்து செலுத்துவாங்க. நாங்கள் அதையெல்லாம் படையலிட்டு மாலையில் அன்னதானத்தில் சேர்த்துருவோம்.
இதுல வழிபடுற
இது எப்படின்னா, நம்ம வந்து இது ஒரு இஸ்லாமிய பெண் தெய்வமாக இருந்தாலும் இந்துக்களான நம்ம என்ன நினைக்கிறோம்னா எங்களுடைய தெய்வமாக தான் நினைக்கிறோம். எங்கள் முறைப்படி நாங்கள் எப்படி வணங்கணுமோ அப்படி தான் வணங்குவோம். இதுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது.
நாங்கள் வந்து வணங்குவோம், கீழே மண்ணை எடுத்து திருநீராக பூசிட்டு போவோம். எங்களுக்கு வந்து இந்த வழிபாட்டு விதிமுறைகள்லாம் கிடையாது. இன்னைக்கு குறிப்பாக இன்றைய நாள் மட்டும் என்ன செய்வோம்னா, பாத்தியா ஓதக்கூடிய இந்த ரெண்டு அலிமுகர்களை மட்டும் கூட்டிகிட்டு வந்து, Sayalgudi அலிமு கூட்டிகிட்டு வந்து அந்த முறைப்படி, ஏன்னா இஸ்லாமிய மக்கள் வருவாங்க அப்படிங்கிறக்காக அந்த முறைப்படி அவங்கள முறையில் செய்கிறோம். மற்றபடி நம்மளுக்கு அந்த கட்டுப்பாடு கிடையாது. இந்து மக்கள் வந்து அவங்களுடைய முறைப்படி கொண்டு போகலாம்.
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد. உலமா ஷுஹ சித்திக் வல் முஸ்லிமீன முஸ்லிமாத்.
கே வீரபாண்டி ஆட்டி வியாபாரி ஆகியோர் தங்களுடைய பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد.
சார்பு ஆய்வாளர், காவல்துறையை சேர்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் கிராமத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக்